Hello friends, welcome to my channel Vidya Views. Weight loss பண்ணணும், ஆனால் அதை எப்படி சாப்பிடணும், எந்த மாதிரியான ஃபுட்டு எடுத்துக்கணும்னு தெரியலனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் லாஸ்ட் டுவெண்ட்டி டேஸ்க்கு மேலே weight loss series போட்டுட்ருக்கேன். அதை ஒட்டி இன்னைக்கு டே டுவெண்ட்டி டூவோட மெனுவை பார்த்துடலாம் வாங்க. நான் சொல்கிற இந்த மெனு weight loss டயபெட்டிக்ஸில் இருக்க எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கும். ஒரு ஒரு வேளைக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். Twenty five percent proteins, twenty five percentage of carbohydrates கண்டிப்பாக எடுத்துக்கணும். மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ரெண்டு கப் தண்ணியில் ரெண்டு துண்டு பட்டை, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காய வச்ச ஆவாரம் பூ இதழ்கள். ஆவாரம் பூ வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது இருந்தால் போட்டுக்கோங்க. ஆவாரம் பூ weight loss, diabetics, clear skin இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நல்லது. க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணி கொதிச்சு வந்த உடனே நிறுத்திடுங்க. இதை இன்னும் கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக மாற்ற ஒரு அரை லெமனை கட் பண்ணி பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. இது கூடவே நாம் ரெடி பண்ணி வச்சுருந்த தண்ணியும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ஒரு சூப்பரான டீ ரெடி ஆயிடுச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்ப்ரவுட்ஸ் தோசை போட்டிருக்கேன். கூடவே வெங்காயம், கேப்சிகம், கோஸ், வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்ப்ரவுட்ஸ் இருந்தால் அதையும் சேர்த்து பொடியாக கட் பண்ணி மாவோட கலந்து தோசை செஞ்சுருக்கேன். ஒரு கப் நிறைய வாட்டர்மெலன் எடுத்திருக்கேன். அரை கப் நிறைய பச்சை வெங்காய சட்னியும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் நான் எப்படி செய்யணுன்றது ஏற்கனவே பழைய வீடியோக்களில் போட்டதுனால ரெசிபி இப்போ போடலை. இதை ஃபஸ்ட்டு எப்படி சாப்பிடணுன்னா, முதல்ல வாட்டர்மெலன் சாப்பிட்டுடுங்க, அதுக்கப்புறம் தோசையும் சட்னியும் சாப்பிடுங்க. இந்த ஆர்டரில் தான் நம்ம சாப்பிடணும். ஸ்நாக்குக்கு ஏதாவது ஒரு பழம் ஒரு அரை கப் அளவில் எடுத்து கூட ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டுலேருந்து மூணு பாதாமை பொடியாக கட் பண்ணி சேர்த்து கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஊற வச்ச சியா சீட்ஸையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் மிட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். லஞ்சுக்கு ஒரு அரை கப் அளவில் ஒயிட் ரைஸ் எடுத்திருக்கேன். அதுவும் நைட்டே ஊற வச்சு வடித்து எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பவுல் நிறைய பீன்ஸ், கேரட், கத்திரிக்காய் எல்லாம் போட்ட ஒரு சாம்பார், கேரட் அண்ட் கியூக்யூம்பர். ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பீஸ் பன்னீர், அதுவும் ஷாலோ ஃப்ரை பண்ணது, நிறைய எண்ணெய் இல்லாமல். ப்ரோட்டீன்ஸ்க்கு வேறு ஆப்ஷன் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா ஒரு அரை கப் அளவில் தயிர் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பாயில்டு எக் எடுத்துக்கோங்க. இதுவும் இல்லைன்னா ரெண்டுலேருந்து மூணு பாதாம், மூணு முந்திரி போல் எடுத்துக்கோங்க. இதை நம்ம எப்படி சாப்பிடணும்னா, முதல்ல வந்து கியூக்யூம்பர், கேரட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பன்னீர் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக ரைஸ் எடுத்துக்கோங்க. ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் காஃபி வித்தவுட் சுகர்.
கூடவே உப்பு கடலை எப்பயும் போல். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஆயிலும் இல்லாமல் செய்யறதுனால லெஸ் இன் கேலரிஸ், ஈஸியாகவும் நமக்கு கிடைக்கும். டின்னருக்கு ஒரே ஒரு பிளெயின் கோதுமை தோசை, கொஞ்சமாக சட்னி, அதுவும் தேங்காய் சேர்க்காம. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை கப் அளவில் கொதிக்க வச்ச ஓமம் தண்ணி. என்னோட மற்ற வெயிட் லாஸ் மெனு வீடியோ எல்லாத்தோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள். என்னோட Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணிவிடுங்க. Thank you friends.